ஓம் நமோ நாராயணாய நமக. ருத்ரோ பகுசிரா பப்ரூர் விஸ்வயோனிசுச்சீஸ்ரவாஹ அமிர்தசாஸ்வதஸ்தானூர் வராரோகோ மகாதபக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் நூற்றி பதினைந்தாவது திருநாமம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் Rudhraha. Rudhraha அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பர்களை ஆனந்த கண்ணீர் வடிக்க வைப்பவர் யாரு? நம் எம்பெருமான். சொல்லும் முறை Rudraya நமக Rudraya நமக என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த Rudraya நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளையும் இதனுடைய கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அருகே உள்ள பூவிருந்த மல்லியில் அவதரித்த மகான் திருக்கச்சி நம்பிகள். அவர் காஞ்சி வரதராஜ பெருமாளுடன் நேராக பேசும் பாக்கியம் பெற்றிருந்தார். ஒரு ஒரு முறை அவரை வரதராஜ பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்தார். சாமரம்னா இந்த இந்த மயிலிறகுல வந்து இது இருக்கும்ல விசிறி, அதை வீசிக்கொண்டிருந்தார். அப்போது தலைமேல் ஒரு பாத்திரத்தோடு தலைமேல் ஒரு பாத்திரத்தோடு அங்கே வந்த அர்ச்சகர் திருக்கச்சி நம்பிகளுடன் பெருமாளுக்கு நிவேதானம் செய்வதற்கு சர்க்கரை பொங்கல் கொண்டு வந் வந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். யாரிடம்? திருக்கச்சி நம்பியிடம். இதை பார்த்து கொள்ளுங்கள், மடப்பள்ளியில் சென்று புளியோதரையும் எடுத்து வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மடப்பள்ளியை நோக்கி சென்றாராம். உடனே அப்போது பெருமாள் திருக்கச்சி நம்பிகளுடன் நம் நம்பி கொஞ்சம் சர்க்கரை பொங்கலை, பெருமாள் வந்து என்ன சொல்கிறார் திருக்கச்சி நம்பிட்டு, எனக்கு கொஞ்சோடு சர்க்கரை பொங்கல் எடுத்து எனக்கு ஊட்டி விடுங்கள் என்றாராம். பெருமாளின் கட்டளை கட்டளையை மேற்கொண்டு நம்பி பாத்திரத்தில் உள்ள சர்க்கரை பொங்கலை எடுத்து பெருமாளுக்கு ஊட்டினார். பெருமானுக்கு பெருமாளும் அமுது செய்தார். ஆஹா, நன்றாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடு என்று சாப்பிட்டு கொண்டே இருந்தாராம். அதற்குள் புளியோதரை அங்கே அங் அங்கே வந்த அர்ச்சகர், பாத்திரத்தில் பாதி சர்க்கரை பொங்கல் தான் இருக்கிறது, இவ்வளவு சர்க்கரை பொங்கலும் நீங்கள் தின்று விட்டீர்களா, ஏன் எப்படின்னு கேட்டானா, அவர் கையில் வந்து அந்த க சர்க்கரை பொங்கல் ஒட்டி கொண்டிருந்தது. யாருக்கிட்ட? திருக்கச்சி நம்பியிடம். என்ன காரியம் ஐயா செய்தீர்கள்? பெருமாள் உண்ட மிச்சத்தை சாப்பிட வேண்டிய நாம் அவருக்கென்று வைத்த பிரசாதத்தை சாப்பிடுவது நியாயமா என்று கேட்டாராம் அர்ச்சகர். சுவாமி, அடியேன் எதுவும் சாப்பிடவில்லை, பெருமாள் தான் பெருமாள் தான் கேட்டார், அவருக்குத்தான் ஊட்டிவிட்டேன் என்றாரா நம்பி. இது என்ன புதுக்கதை? பெருமாள் என்றைக்காவது என்றைக்காவது ஐயா சாப்பிட்டிருக்கிறாரா? நீங்கள் தின்றுவிட்டு அவர் மேல் பழி போடாதீர்கள் என்றாராம் அர்ச்சகர். செய்தியை கேள்வியுற்ற கோவில் அதிகாரி அங்கே விரைந்து வந்து பெருமாளுக்கென்று வைத்திருந்த பிரசாதத்தை நிவேதானத்திற்கு முன் முன் சென்று உண்ட திருக்கச்சி நம்பிகள் இனிமேல் கோவிலுக்குள்ளே வரக்கூடாது என்று தீர்மானம் தீர்மானம் செய்து அவளை வெளியே அனுப்பினார்களாம். வருத்தத்துடன் திருக்கச்சி நம்பி இச்செய்தியை ஊர் முழுவதும் பரவியதால் மக்கள் அனைவரும் திருக்கச்சி நம்பியை பலவாறு பேசத் தொடங்கினார்கள். வரதா, மக்கள் என்னை இப்படி தூற்றுகிறார்களே, ஒன் எனக்கு உன்னை என்னை பற்றி நீ ஒரு பர்சன்ட் கூட நீ கவலைப்படலையே அப்படின்னு திருக்கச்சி நம்பர் வரத வரதராஜ பெருமாளிடம் கேட்டாராம். அப்போ ஆனால் இப்படி ஒரு லீலை செய்து நான் உனக்கு செய்து வரும் தொண்டை நடக்க விடாமல் செய்துவிட்டாயே என்று பெருமாளிடம் மனம் உருகி கேட்டாராம். சில நாட்கள் கடந்தன. திருமலையிலிருந்து சில பக்தர்கள் வரதராஜ பெருமாளுக்கு நூறு கங்கலம், நூறு கங்கலம்னா அந்த அண்டா மாதிரி நூறு கங்கலம் பொங்கலும் நூறு கங்கலம் புளியோதரையும் சமர்ப்பித்ததற்காக வேண்டிக் கொண்டிருந்தார்களாம். அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற நிறைவேற்ற கோவிலுக்குள் வந்து பிரசாதத்தை வரதராஜ பெருமானுக்கு சமர்ப்பித்தார்களாம். பெருமாள் அர்ச்சகரிடம் இந்த இவ்வளோ பிரசாதம் நான் நான் வந்து ஏற்றுக்கணும்னா அர்ச்சகரிடம் சொன்னாராம் பெருமாள், திருக்கச்சி நம்பிகள் வர சொல்லுங்கள், அவர் வந்தாதான் நான் நிவேதானம் சா நிவேதானத்தை கண்டர் கண்டருள்வேன், கண்டருள்னா பா பார்த்துட்டு அருள் புரிவேன் என்றாராம். வேறு வழி இல்லாமல் பூவிருந்த மல்லியில் இருந்த திருக்கச்சி நம்பிகளை காஞ்சிக்கு அழைத்து வந்தார்களாம். நூறு கங்கலம் பொங்கலும் நூறு கங்கலம் புளியோதரையும் பெருமாளின் முன்னே இருந்தனாம். திருக்கச்சி நம்பிகளை கண்டதும் வரதராஜ பெருமாள், இவர் மட்டும் இவர் மட்டும் என்கிட்ட இங்கேயே இருப்பாங்க, மற்றவங்க அனைவரும் இங்கிருந்து தயவு செய்து போயிடுங்க என்று என்று ரகசியமாக நாங்கள் பேசிக்கொள்ளப் போகிறோம் என்று சொன்னாராம். யார்கிட்ட மற்ற எல்லாத்துட்டையும் அர்ச்சகர் அவர் இவருன்ட்டு இருக்கார் சொன்னாராம். உணரும் எல்லாரும் விலகி சென்றார்கள். கதவு தாளிடப்ப தாளிட்டு தாளிட்டு கொண்டது. சிறிது நேரம் இப்போது உள்ளே வாருங்கள், சிறிது நேரம் கழித்து எல்லாரும் உள்ளே வாருங்கள் என்று குரல் வானிலிருந்து ஒலித்தது. கதவை திறந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் உள்ளே சென்றார்கள். பார்த்தால் இருநூறு கங்களிலிருந்த பிரசாதமும் காணாமல் போயிருந்தனாமாம். அனைத்தையும் உண்ட கலப்பையில் வியர்த்து போயிருந்த வரதனுக்கு திருக்கச்சி நம்பிகள் சாமரம் வீசிக்கொண்டே இருந்தாராம். இருநூறு கங்கள கங்களங்களிலும் உள்ள உணவை ஒரு மனிதனால் இவ்வளவு சீக்கிரம் சாப்பிட முடியுமா? உண்டவன் நான் தான் என்றாராம் வரதராஜ பெருமாள். திருக்கச்சி நம்பிகள் குற்றமற்றவர் என்பதை கோயில் அதிகாரிகளும் பொதுமக்களும் உணர்ந்தார்கள். திருக்கச்சி நம்பிகள் எப்போதும் போல் எனக்கு சாமரம் வீசும் கைங்கரியத்தை தொடர்ந்து செய்வார் என்று பெருமாள் திருவாய் மலர்ந்து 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 அருளினாராம். தன் மீது ஒரு மடங்கு அன்பு காட்டும் அடியவர்களின் மேல் பல்லாயிரம் மடங்கு அன்பு காட்டும் எம்பெருமானின் கருணையே கருணைதான். எல்லாரும் மனம் உருகி ஆனந்த கண்ணீர் வடித்து வடித்தனர்களாம். திருக்கச்சி நம்பியும் சேர்ந்து எனக்கு எம்பெருமான் இவ்வளவு தூரம் எனக்கு காட்சி புரிந்து எனக்கு இவ்வளவு தூரம் செய்கிறாரே என்று திருக்கச்சி நம்பியும் கண்ணீர் வடித்தாராம். வடமொழியில் ரோதய தீதி Rudra, அழ வைப்பவனை ருத்ரன் என்று கூறுவார்கள். தன் கருணையால் தன் அடியார்களுக்கு ஆனந்த கண்ணீரை வரவழைத்து அவர்கள் அழவைப்பதால் திருமால் ருத்ரா என்று அழைக்கப்படுகிறது. அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நூற்றி பதினைந்தாவது திருநாமமாக அழைக்கப்படுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பையும் கருணையும் திருமால் முழுமையாக காட்டி அவர்களுக்கு ஆனந்த கண்ணீர் பெருகும்படி அருள்வார். இதான் இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதாவது அந்த காலத்துலலாம் வந்து நம்மளாம் என்ன செய்கிறோம், சாமிக்கிட்டு சும்மா ஏதோ காலையில் பூவை போடுறோம், சாமி கும்பிட்றோம், அவ்வளோதான். ஆனால் அவங்கள மாதிரிலாம் அந்த காலத்தில் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இந்த மாதிரி திருக்கச்சி நம்பி கதையெல்லாம் எங்களுக்கு சொல்லுவாங்கம்மா. கோயிலில் நாங்கள்லாம் போய் நாலாயிரம் திவ்ய பிரம்ம பிரபந்தம் படிக்கிறப்ப அப்போல்லாம் பெருமாளுக்கு எப்படியெல்லாம் தொண்டு புரிந்து எவ்வளோவெல்லாம் செய்திருக்கிறாங்க. அதனால தான் எம்பெருமான் வந்து அப்போல்லாம் இந்த சத்தியுகத்தில் வந்து அவ்வளோலாம் காட்சி புரிந்து எல்லாருக்கும் நல்லா செஞ்சுருக்கிறாங்கம்மா. அதை தான் சொல்கிறேன், நம்ம வந்து எப்போதும் இறைவனிடம் எதையும் நினைக்காமல் அவரை பற்று பற்று கொள்ள வேண்டும், மற்றவர்களை பற்றற்று இருக்க வேண்டும் என்றதை சொல்லி தான் இதை ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு கதையிலும் ஒரு சிறப்பாக அழகாக கூறியிருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.